Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. கேழ்வரகுல நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. கால்சியம், அயன், புரதச்சத்து, நார்ச்சத்து. இந்த கேழ்வரகை ஆடி மாதம் மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் ஏதாவது ஒரு வகையில் நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த ஆடி மாதம் இந்த கூழ் கேட்கவே வேண்டாங்க. இது மாதிரி நிறைய சைட் டிஷ்ஷோடு சாப்பிடும்போது சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க கேப்பக்கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ராகி கேழ்வரகு ஒரு கப்பு நிறையா எடுத்திருக்கேங்க. இப்போ நீங்கள் கிண்ணத்துலேயே மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க, இல்லை ஒரு இரநூறு கிராம் அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போது கேழ்வரகை நல்லா நைஸாக ஜார்லேயே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச கேழ்வரகை வடி சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டு மூணு தடவை திப்பி இருந்தால் கூட ரெண்டு மூணு முறை போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது சலிச்ச கேழ்வரகு மாவை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அந்த கேழ்வரகு மாவு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வெறுமனே எதுவும் உப்பெல்லாம் போட வேண்டாம். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. நல்லா கரைச்சி விடுங்க. அந்த மாவு மூழ்கிற அளவு தண்ணி நல்லா சேர்த்துருங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. மாவு நல்லா அப்படி புளிச்சு வரணும். பாருங்கள், நல்லா மேலே பொங்கி வந்திருக்கு. தண்ணி தனியாக நம்ம ஊற்றின தண்ணி கேழ்வரகு மாவு மேலே அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கும். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கேழ்வரகு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு ஈக்குவலாக பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது இதையும் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊறிட்டுருக்கட்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போது ஒரு சட்டியில் நாலு பங்கு அளவு அரிசி எடுத்திங்களா அந்த அளவு கிண்ணத்தில் நாலு பங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடேறினதும் அரிசியும் சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த களிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலக்கி விடுங்க. நல்லா அரிசி வேகட்டும். இப்போ அரிசி நல்லா வெந்தணும். நல்லா வெந்த பிறகு நம்ம கரைச்சி வச்ச கேழ்வரகு கூழை சேர்க்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு புளிச்சு மாவு சேர்க்கும்போது சீக்கிரமும் வேகும், நமக்கு சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும்.
இப்போ இதுதான் வந்து நமக்கு கோயிலெலாம் வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து கூழ் காய்ச்சுவாங்க. இப்போ நல்லா அரிசி வெந்துருச்சு. வெந்ததோட நம்ம கேழ்வரகு மாவு கரைச்சி வச்சதையும் ஒன்றா கலந்து விடலாம். ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு அப்படியே கிண்டிகிட்டே வாங்க. நல்லா ஒரு சீக்கிரமே கெட்டி பதத்துக்கு வந்துருச்சுன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கிளறலாம். இல்லை இலகுவாக இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா வேகணும். இப்போது தண்ணியில் கையை தொட்டு நனைச்சி இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா களி ஒட்டாமல் இருக்கணுங்க. இப்போ கொஞ்சம் இறுகிருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் நம்ம இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கைவிடாமல் கிளறி விடணுங்க. அப்போ தான் அந்த கட்டிப்படாமல் இருக்கும். நல்லா கிளறி கொடுங்க. இப்போது களி வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க இந்த ஸ்டேஜில். நல்லா நம்ம போட்ட அரிசி கேழ்வரகு எல்லாம் இறுகி பிடிச்சி நல்லா கெட்டியாக வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சுங்க ரெண்டுமே. இப்போது நீங்கள் தண்ணியில் கையை நனைச்சி இப்படி ப தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். இது கரெக்டான பதம். இப்போ இந்த மாதிரி தண்ணி தொட்டு நல்லா அமுக்கி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இது ஒரு ப நல்லா ஆறட்டும். ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இப்படி நல்லா ஆறின பிறகு பாருங்கள், நல்லா உருண்டைகளாக பிடிச்சி இப்போ தண்ணியில் போட்டு வைக்க போகிறோங்க. பாருங்கள், இப்படி எடுத்திங்கனாலே கையில் ஒட்டாமல் வரும். இப்போ நீங்கள் இப்படியே வேணும்னாலும் நம்ம கருவாடு குழம்போட மொச்சை குழம்பு, மீன் குழம்புக்கெல்லாம் நம்ம இப்படியே எடுத்து வச்சே சாப்பிடலாம். இல்லை நீங்கள் சூடாகவே கூட வேணும்னா கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு எடுத்து வச்சு கூட சூடாக சாப்பிடலாங்க. இப்போ இது நம்ம கூழாக காய்ச்ச போகிறதுனால இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சி வைக்கிறோம். இப்போ நம்ம கஞ்சி தண்ணி, நான் சோறு வடித்த கஞ்சி தண்ணி இருக்கும், அதை நான் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். இதுவும் ஒரு மூணு மணிலேருந்து நாலு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் லேசாக அந்த தண்ணியோட புளிச்சு வந்திருக்கும். பாருங்கள், இது மட்டும் நமக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்து கூட கரைச்சிக்கலாம். இப்போ நான் எல்லாத்துக்குமே வேணுன்றதுனால அப்படியே ஒன்றாவே சேர்த்து கரைச்சி விடுறேன். இப்போ இந்த தண்ணியிலே எக்ஸ்ட்ரா தண்ணியே வேணாம். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தால் தண்ணி சேர்த்துக்கங்க, இல்லை நம்ம ஊற்றின தண்ணி பதமே சரியாக இருக்கும். இப்போ நல்லா இந்த பதத்துக்கு வரணும். இப்போ கரைச்சிக்கலாம். இப்போ உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சம் கூட குறையாக இருந்தால் சேர்த்துக்கலாங்க. இதோட நல்ல கெட்டி தயிர் ஒரு குழிக்கரண்டி நிறையா சேர்த்துக்கலாம். அதோட பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் அதையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாங்க.
இதோட முருங்கைக்கீரை பொரியல், மாங்காய் ஊறுகாய், கருவாட்டு குழம்பு, கருவாடு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், எந்த சைட் டிஷ்னாலும் கேழ்வரகு கூழுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆடி மாதத்தில் ரொம்ப ஸ்பெஷல். வேற ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.